அனைவருக்கும் வணக்கம். KMGF channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுக்கிர யோகம் அடிக்க வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சுக்கிர யோகம் அடிக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்மகிட்ட எல்லார்ட்டையுமே இருக்குது. சுக்கிர யோகம் அடிச்சிச்சுன்னா குடிசையில் இருப்பவங்க கூட கோபுரத்திற்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. பிச்சைக்காரனாக இருப்பவங்க கூட சீக்கிரம் பணக்காரனாக மாறிடுவான். ஏழையாக இருப்பவனா பணக்காரனாக மாற்றம் சக்தி சுக்கிரனுக்கு இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பகவான் அனுக்கிரகத்தை பெறுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன செஞ்சோம்னா சுக்கிர பகவான் நம் வீடு தேடி வருவார். என்ன செஞ்சால் சுக்கிர பகவான் நம் வீட்டில் பணமழையை பொழிய செய்வார். ஆன்மீகம் சார்ந்த இந்த எளிய குறிப்பு உங்களுக்காக. இந்த விளக்கை ஏற்றினால் மட்டும் போதும், சுக்கிர பகவான் உங்கள் வீட்டிற்கு சுறுசுறுப்பாக ஓடி வந்து பணமழையை பொழிய செய்வார். அது என்ன தீபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைவாக இருக்கணும், மகாலட்சுமி அம்சம் பெறணும், சுக்கிரனின் அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னா தினமும் உங்கள் வீட்டில் ஏற்ற வேண்டியது நல்லெண்ணெய் விளக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னா, சீக்கிரம் சுக்கிர பகவானை வசியம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெயில் இந்த பொருட்களை சேருங்க. அது என்னென்ன பொருள்? குங்குமப்பூ, ஏலக்காய் விதை, பச்சை கற்பூரம், இந்த 3 பொருள் தான். 1/2 லிட்டரு சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. அதில் 2 சிட்டிகை குங்குமப்பூ, ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கும் விதை 2, 2 துண்டு பச்சை கற்பூரத்தை தூள் செய்து போட்டு கலந்து அப்படியே பூஜை அறையில் வச்சிருங்க. தினம் தினம் ஒரு மண் அகல் விளக்கில் இந்த விளக்கு ஏற்றும் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றிக்குங்க. தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றினால் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலனை பெறலாம். தினமும் இந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்குள்ள இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி எரியும்படி பார்த்துக்குங்க. இந்த விளக்குக்கு முன்பாக வந்து எவ்வளவு பணம் வேணுமோ அதை கேளுங்க. அந்த பணத்தை சம்பாதிக்க நீங்கள் முயற்சி எடுத்துக்கோங்க. பணம் கட்டுக்கட்டாக சேர தொடங்கிடும். வீட்டில் இருக்கும் வறுமையை விரட்டி அடிக்கும். வீட்டிற்குள்ள சுக்கிர யோகம் வரும். சுக்கிரனை வசியம் செய்ய எளிமையான ஆன்மீக பரிகாரங்கள்ல இதுவும் ஒன்று. ஏலக்காய் விதை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், இந்த மூணுமே சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய பொருள்கள் தான். இது தவிர வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஒரு கைப்பிடி மொச்சை கொட்டையை கொண்டு போய் நவக்கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் பாதங்களை வச்சு இரு கைகளை கூப்பி கும்பிட்டு வாருங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கை உள்ளவங்க ஆன்மீகம் சார்ந்த இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.